அளவற்ற அருளாளனும் நிகழற்ற அன்புடையவனும் அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன் இது வேதமாகும் மனிதர்களை அவர்களுடைய இறைவனின் அனுமதியை கொண்டு இருள்களில் இருந்து வெளியேற்றி பிரகாசத்தின்பால் நீர் கொண்டு வருவதற்காக இவ்வேதத்தை நாமே உன் மீது இறக்கி இருக்கின்றோம் புகழுக்கு உரியவனும் வல்லமை மிக்கோனுமாகிய அல்லாஹ்வின் பாதையில் அவர்களை நீர் கொண்டு வருவீராக அல்லாஹ் எத்தகையவன் என்றால் வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே சொந்தமாகும் இன்னும் இதை நிராகரிப்போருக்கு கடினமான வேதனையினால் பெருங்கேடுதான் இவர்கள் மர்மையை விட இவ்வுலக வாழ்க்கையையே அதிகமாக நேசிக்கிறார்கள் அல்லாஹ்வின் வழியை விட்டும் மற்றவர்களையும் தடுக்கின்றார்கள் அதில் கோணலையும் உண்டாக்க விரும்புகிறார்கள் இவர்கள் மிகவும் தூரமான வழிகட்டிலேயே இருக்கின்றார்கள் ஒவ்வொரு தூதரையும் அவருடைய சமூகத்தாருக்கு அவர் விளக்கி கூறுவதற்காக அவர்களுடைய மொழியிலேயே போதிக்கும்படி நாம் அனுப்பி வைத்தோம் அல்லாஹ் தான் நாடியோரை வழி தவறச் செய்கின்றான் தான் நாடியோருக்கு நேர் வழியையும் காண்பிக்கின்றான் அவன் வல்லமை மிக்கவனாகவும் ஞானமுடையவனாகவும் இருக்கின்றான் நிச்சயமாக நாம் மூசாவை நம்முடைய அத்தாட்சிகளை கொண்டு அனுப்பி வைத்து நீர் உம்முடைய சமூகத்தினரை இருள்களிலிருந்து வெளியேற்றி பிரகாசத்தின்பால் கொண்டு வாரும் அல்லாகுவின் கட்டளை கொண்டு நிகழ்ந்த பல சம்பவ நாட்களை அவர்களுக்கு நினைவூட்டும் என்று கட்டளையிட்டோம் நிச்சயமாக இதில் பொறுமையுடையோர் நன்றி செலுத்துவோர் எல்லோருக்கும் படிப்பினைகள் இருக்கின்றன மூசா தம் சமூகத்தாரிடம் அவனுடைய கூட்டத்தாரிடம் இருந்து அல்லாஹ் உங்களை காப்பாற்றிய போது அல்லாஹ் உங்களுக்கு புரிந்த அருட்கொலையை நினைத்து பாருங்கள் அவர்களோ உங்களை கொடிய வேதனையால் துன்புறுத்தியதுடன் உங்களுடைய ஆண் குழந்தைகளை அறுத்து கொலை செய்தும் உங்கள் பெண் மக்களை மட்டும் உயிருடன் விட்டுக்கொண்டும் இருந்தார்கள் இதில் உங்கள் இறைவனிடம் இருந்து உங்களுக்கு மகத்தான சோதனை ஏற்பட்டு இருந்தது என்று கூறினார் இதற்காக எனக்கு நீங்கள் நன்றி செலுத்தினால் உங்களுக்கு நிச்சயமாக நான் என் அருளை அதிகமாக்குவேன் அவ்வாறு இல்லாது நீங்கள் மாறு செய்தீர்களானால் நிச்சயமாக என்னுடைய வேதனை மிக கடுமையானதாக இருக்கும் என்று அறிக்கை நினைவு கூறுங்கள் மேலும் தம் சமூகத்தாரிடம் நீங்களும் பூமியில் உள்ள அனைவரும் சேர்ந்து மாறு செய்த போதிலும் அவனுக்கு யாதொரு நஷ்டமும் ஏற்படாது நிச்சயமாக அல்லாஹ் தேவையற்றோனும் புகழுடையோனுமாக இருக்கின்றான் என்றும் கூறினார் உங்களுக்கு முன் சென்று போன நூஸ் ஆது சமூது போன்ற சமூகத்தாரின் செய்திகளும் அவர்களுக்கு பின் வந்தவர்களுடைய செய்திகளும் உங்களுக்கு வரவில்லையா அவர்களை அல்லாஹை தவிர வேறு எவரும் அறியார் அவர்களிடத்தில் அல்லாஹ் அனுப்பி அவர்களுடைய இறை தூதர்கள் தெளிவான அத்தாட்சிகளை கொண்டு வந்தார்கள் அப்போது அவர்களுடைய கைகளை அவர்களுடைய வாய்களின் பக்கம் தட்டிவிட்டு நீங்கள் எதை கொண்டு அனுப்பப்பட்டிருக்கின்றீர்களோ அத்தூதை நிச்சயமாக நாங்கள் நிராகரிக்கின்றோம் அன்றியும் நீங்கள் எங்களை எதன்பால் அழைக்கிறீர்களோ அதை பற்றியும் நாங்கள் பெரும் சந்தேகத்தில் இருக்கிறோம் என்று கூறினார்கள் அதற்கு இறைவன் அனுப்பிய அவர்களுடைய தூதர்கள் வானங்களையும் பூமியையும் படைத்த அல்லாதவை பற்றியா உங்களுக்கு சந்தேகம் அவன் உங்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்காக உங்களை அழைக்கின்றான் அத்துடன் ஒரு குறிப்பிட்ட தவணை வரை உங்களுக்கு உலகில் அவகாசம் அளிக்கின்றான் என்று கூறினார்கள் அப்போது அவர்கள் நீங்கள் எங்களைப் போன்ற மனிதர்களை அன்றி வேறு இல்லை எங்களுடைய மூதாதையர்கள் வணங்கிக் கொண்டிருந்தவற்றை விட்டும் எங்களை தடுக்கவா நீங்கள் விரும்புகிறீர்கள் அப்படியானால் எங்களுக்கு தெளிவான ஆதாரங்களை கொண்டு வாருங்கள் என கூறினார்கள் அதற்கு அவர்களிடம் வந்த தூதர்கள் அவர்களை நோக்கி நாங்கள் உங்களைப் போன்ற மனிதர்களை அல்லாமல் வேறு இல்லை எனினும் அல்லாஹ் தன் அடியார்களில் தான் நாடியவர் மீது அருள் புரிகிறான் அல்லாகவின் அனுமதியின்றி நாங்கள் உங்களுக்கு எந்த ஓர் ஆதாரத்தையும் கொண்டு வருவதற்கு இல்லை இன்னும் உறுதியாக நம்பிக்கை கொண்டோர் எல்லாம் அல்லாதவின் மீதே உறுதியாக நம்பிக்கை வைக்கட்டும் என்று கூறினார்கள் அல்லாகவின் மீதே நாங்கள் உறுதியான நம்பிக்கை கொள்ளாமல் இருக்க எங்களுக்கு என்ன நேர்ந்தது நிச்சயமாக அவன்தான் எங்களுடைய வழிகளையும் எங்களுக்கு நிச்சயமாக நேர்படுத்திக் காட்டினான் நீங்கள் எங்களுக்கு கொடுக்கும் துன்பத்தை நிச்சயமாக பொறுத்துக் கொள்வோம் உறுதியாக நம்பிக்கை வைப்போர் அல்லாஹுவின் மீதே உறுதியாக நம்பிக்கை வைக்கட்டும் என்றும் கூறினார்கள் நிராகரிப்பவர்கள் அவர்களுடைய தூதர்களை நோக்கி நிச்சயமாக நாங்கள் உங்களை எங்கள் பூமியில் இருந்து வெளியேற்றி விடுவோம் அல்லது நீங்கள் எங்கள் மார்க்கத்திற்கு திரும்பிவிட வேண்டும் என்று கூறினார்கள் அப்போது நிச்சயமாக நாம் இந்த அநியாயக்காரர்களை அழைத்து விடுவோம் என்றும் நிச்சயமாக நாம் உங்களை அவர்களுக்கு பின் இப்பூமியில் குடியேற்றுவோம் இது என் முன்னால் விசாரணைக்காக நிற்பதை அஞ்சியும் என் எச்சரிக்கையை அஞ்சி நடப்பவருக்கும் சன்மானம் ஆகும் என்றும் வகி மூலம் அவர்களுடைய இறைவன் அவர்களுக்கு அறிவித்தான் ஆகவே அத்தூதுவர்கள் அல்லாஹரின் உதவியை நாடினார்கள் ஆனால் பிடிவாதக்கார வம்பன் ஒவ்வொருவனும் ஏமாற்றம் ஏமாற்றமடைந்தான் அவனுக்கு முன்னால் நரகம்தான் இருக்கிறது இன்னும் அவனுக்கு துர்நாற்றம் உள்ள ஷீழ் நீரே குடிக்க கொடுக்கப்படும் அதை அவன் சிரமத்தோடு சிறிது சிறிதாக விழுங்குவான் எனினும் அது அவன் தொண்டையில் எளிதில் இறங்காது ஒவ்வொரு திசையிலிருந்தும் அவனுக்கு மரணம் வந்து கொண்டிருக்கும் எனினும் அவன் இறந்து விடுபவனும் அல்லன் அன்றியும் அவன் முன்னே மிகக் கொடிய வேதனையும் உண்டு எவர்கள் தங்களுடைய ரப்பை ரட்சகனை நிராகரிக்கிறார்களோ அவர்களுக்கு உதாரணமாவது அவர்களுடைய செயல்கள் சாம்பல் போன்றவை புயல் காற்று கடினமாக வீசும் நாளில் அச்சாம்பலை இலேசாக்கி காற்று அடித்துக் கொண்டு போய்விட்டது அவ்வாறே தாங்கள் சம்பாதித்த பொருள்களில் எதன் மீதும் அவர்களுக்கு அதிகாரம் இராது இதுவே வெகு தூரமான வழிகேடாகும் நிச்சயமாக அல்லாஹ் வானங்களையும் பூமியையும் உண்மையைக் கொண்டே படைத்திருக்கின்றான் என்பதை நீ பார்க்கவில்லையா அவன் நாடினால் உங்களை போக்கிவிட்டு புதியதொரு படைப்பை கொண்டு வருவான் இன்னும் இது அல்லாஹுவுக்கு கடினமானதும் அல்ல அன்றியும் அனைவரும் வெளிப்பட்டு மறமை நாளில் அல்லாஹுவின் சமூகத்தில் நிற்பார்கள் அப்போது இவ்வுலகில் பலவீனமாக இருந்தவர்கள் இவ்வுலகில் பெருமையளித்துக் கொண்டிருந்தவர்களை நோக்கி நிச்சயமாக நாங்கள் உலகில் உங்களை பின்தொடர்பவர்களாக இருந்தோம் இப்போது நீங்கள் அல்லாஹ் வழங்க இருக்கும் வேதனையிலிருந்து எதையேனும் எங்களை விட்டு நீங்கள் தடுக்க முடியுமா என்று கேட்பார்கள் அதற்கு அவர்கள் அல்லாஹ் எங்களுக்கு ஏதாவது வழியை காட்டினால் நாங்கள் அவ்வழியை உங்களுக்கு காட்டுவோம் தப்பிக்க வழியே இன்றி வேதனையை நாம் பலறி கலங்கினாலும் அல்லது பொறுமையாக இருந்தாலும் நமக்கு ஒன்றுதான் வேறு புகலிடமே நமக்கு இல்லையே என்று கை செய்தப்பட்டு கூறுவார்கள் மறுமையில் இவர்கள் பற்றி தீர்ப்பு கூறப்பட்டதும் ஷைதான் இவர்களை நோக்கி நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு உண்மையான வாக்குறுதியையே வாக்களித்திருந்தான் நானும் உங்களுக்கு வாக்களித்திருந்தேன் ஆனால் நான் உங்களுக்கு கொடுத்த வாக்கில் மாறு செய்துவிட்டேன் நான் உங்களை அழைத்தேன் அப்போது நீங்கள் என் அழைப்பினை ஏற்றுக் கொண்டீர்கள் என்பதைத் தவிர எனக்கு உங்கள் மீது எந்த அதிகாரமும் இல்லை ஆகவே நீங்கள் என்னை நிந்திக்காதீர்கள் உங்களையே நீங்கள் நிந்தித்துக் கொள்ளுங்கள் உங்களை நான் காப்பாற்றுபவன் இல்லை நீங்களும் என்னை காப்பாற்றுகிறவர்கள் இல்லை நீங்கள் முன்னால் என்னை அல்லாஹூத்து இணையாக்கிக் கொண்டிருந்ததையும் நிச்சயமாக நான் நிராகரித்து விட்டேன் நிச்சயமாக அக்கிரமக்காரர்களுக்கு நோவினை வேதனைதான் உண்டு என்று கூறுவான் இன்னும் ஈமான் கொண்டு நற்கர்மங்கள் செய்கிறார்களோ அவர்கள் சுவனவதிகளில் புகுத்தப் பெறுவார்கள் அவற்றின் கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும் தங்கள் ரப்புடைய அனுமதியைக் கொண்டு அவர்கள் எந்தென்றும் அவற்றில் தங்கியிருப்பார்கள் அங்கு அவர்களுடைய காணிக்கையாவது சலாமும் சாந்தியும் சமாதானமும் உண்டாகுக என்பதாகும் நபியே வாக்கியமான கலிமத்துத் தையீவா என்பதற்கு அல்லாஹ் எவ்வாறு உதாரணம் கூறுகிறான் என்பதை நீர் கவனிக்கவில்லையா அது மனம் மிக்க ஒரு நன்மரத்தை போன்றது அதனுடைய வேர்கள் பூமியில் ஆழமாக பதிந்ததாகவும் அதன் கிளைகள் வானலாவியும் இருக்கும் அது தன்னுடைய ரப்பின் அனுமதியைக் கொண்டு ஒவ்வொரு காலத்திலும் தன்னுடைய கனியை கொடுத்துக் கொண்டே இருக்கிறது மக்கள் நல்லுணர்வு பெறும் பொருட்டு அல்லாஹ் இத்தகைய உதாரணங்களை கூறுகிறார் இணை வைப்போரின் கெட்ட வாக்கியத்திற்கு உதாரணம் கெட்ட மரமாகும் பூமியின் மேல் பாகத்திலிருந்தும் அதன் மேர் பிடுங்கப்பட்டிருக்கும் அதற்கு நிலைத்து தன்மையும் இல்லை எவர்கள் உறுதியான வார்த்தையை கொண்டு ஈமான் கொள்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் இவ்வுலக வாழ்க்கையிலும் மறுமையிலும் உறுதியாக இருக்கச் செய்கின்றான் இன்னும் அநியாயக்காரர்களை அல்லாஹ் வழிதவரச் செய்துவிடுகிறான் மேலும் அல்லாஹ் தான் எதை நாடுகின்றானோ அதை செய்கின்றான் அல்லாஹுவின் அருட்கொடைகளை நேமத்துகளை தம் குபரை கொண்டு மாற்றி தங்கள் கூட்டத்தாரையும் அழிவு வீட்டில் நுழையும்படி செய்தவர்களை நபியே நீர் பார்க்கவில்லையா அந்த அழிவு வீடான நரகத்தை அவர்கள் வந்தடைவார்கள் இன்னும் அது தங்கும் இடங்களில் மிகவும் கெட்டதாகும் மேலும் அவர்கள் அல்லாவின் பாதையிலிருந்து மக்களை வழிகெடுப்பதற்காக பொய் தெய்வங்களை அவனுக்கு இணையாக்குகின்றனர் நபியே அவர்களை நோக்கி நீர் இவ்வுலகில் சிறிது காலம் சுகம் அனுபவித்துக் கொள்ளுங்கள் நிச்சயமாக நீங்கள் இறுதியாக சேரும் இடம் நரகம்தான் என்று கூறிவிடும் ஈமான் என் அடியார்களிடம் நபியே நீர் கொடுக்கல் வாங்கலும் நட்பும் இல்லாத இறுதி நாள் வருவதற்கு முன்னராகவே அவர்கள் தொழுகையை முறையாக கடைபிடித்து ஒழுகவும் நாம் அவர்களுக்கு அழைத்தவற்றிலிருந்து ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் தான தர்மங்களில் செலவு செய்யவும் என்று கூறுகியதாக அல்லாஹ் எத்தகையவன் என்றால் அவன்தான் வானங்களையும் பூமியையும் படைத்து வானத்திலிருந்து மழையையும் பொழியச் செய்து அதை கொண்டு கனிவர்க்கங்களையும் உங்களுக்கு ஆதாரமாக வெளிப்படுத்தி தன் கட்டளையினால் கடலில் செல்லுமாறு கப்பலை உங்களுக்கு வசப்படுத்தி கொடுத்தும் ஆறுகளையும் உங்களுக்கு வசப்படுத்தி தந்தான் தவறாமல் தம் வழிகளில் ஒழுங்காக செல்லுமாறு சூரியனையும் சந்திரனையும் அவனே உங்களுக்கு வசப்படுத்தி தந்தான் மேலும் அவனே இரவையும் பகலையும் உங்களுக்கு வசப்படுத்தி தந்தான் இவை அன்றி நீங்கள் அவனிடம் கேட்ட யாவற்றிலும் இருந்தும் அவன் உங்களுக்கு கொடுத்தான் அல்லாஹ்வின் அருட்கொடைகளை நீங்கள் கணிப்பீர்களாயின் அவற்றை நீங்கள் எண்ணி முடியாது நிச்சயமாக மனிதன் மிக்க அநியாயக்காரனாகவும் மிக்க நன்றி கெட்டவனாகவும் இருக்கின்றான் நினைவு கூறுங்கள் இப்ராஹிம் இறைவனே இந்த ஊரை மக்காவை சமாதானமுள்ளதாய் அச்சம் தீர்ந்ததாய் ஆக்குவாயாக என்னையும் என் மக்களையும் சிலைகளை நாங்கள் வணங்குவதிலிருந்து காப்பாற்றுவாயாக என்று இப்ராஹிம் கூறியதை நபியே நீர் அவர்களுக்கு நினைவு கூறும் நிச்சயமாக இவை சிலைகள் மக்களில் அநேகரை வழிகெடுத்து விட்டன எனவே எவர் என்னை பின்பற்றுகிறாரோ அவர் என்னை சேர்ந்தவராவர் எவர் எனக்கு மாறு செய்கிறாரோ அவர் என்னை சார்ந்தவர் இல்லை என்றாலும் நிச்சயமாக மன்னிப்பவனாகவும் மிக்க கருணை உடையவனாகவும் இருக்கின்றாய் எங்கள் இறைவனே நிச்சயமாக நான் என் சந்ததியாரிலிருந்தும் தங்கையான உன் வீட்டின் கரபாவின் அருகே விவசாயம் இல்லாத இப்பள்ளத்தாக்கில் எங்கள் இறைவனே தொழுகையை அவர்கள் நிலைநிறுத்தாற்றுவதற்காக குடியேற்றி இருக்கின்றேன் எனவே மக்களில் ஒரு தொகையினரில் இதயங்கள் அவர்களில் வாழ் சாய்ந்து அவர்களை கனிவுடன் நோக்கும்படி செய்வாயாக இன்னும் அவர்கள் நன்றி செலுத்தும் பொருட்டு கனிவர்க்கங்களிலிருந்து அவர்களுக்கு இனி ஆகாரமும் அளிப்பாயாக எங்கள் இறைவனே நாங்கள் மறைத்து வைத்திருப்பதையும் நாங்கள் பகிரங்கப்படுத்துவதையும் நிச்சயமாக நீ அறிகிறாய் இன்னும் பூமியிலோ மேலும் வானத்திலோ உள்ள எந்த பொருளும் அல்லாஹுவுக்கு மறைந்ததாக இல்லை எல்லா புகழும் அல்லாஹுவுக்கே உரியது அவனே என்னுடைய முதுமையில் இஸ்மாயிலையும் இஸ்ஹாத்தையும் முதல்வர்களாக எனக்கு அளித்தான் நிச்சயமாக என் இறைவன் பிரார்த்தனையை கேட்பவன் ரப்பே தொழுகையை நிலை நிறுத்துவோராக என்னையும் என்னுடைய சந்ததியில் நின்றுள்ளோரையும் ஆக்குவாயாக எங்கள் ரப்பே என்னுடைய பிரார்த்தனையையும் ஏற்றுக்கொள்வாயாக எங்கள் இறைவா என்னையும் என் பெற்றோர்களையும் மோமியன்களையும் கேள்விகளுக்கு கேட்கும் மறுமை நாளில் மன்னிப்பாயாக என்று பிரார்த்தித்தார் மேலும் அக்கிரமக்காரர்கள் செய்து கொண்டிருப்பதை பற்றி அல்லாஹ் பராமுகமாக இருக்கிறான் என்று நபியே நீர் நிச்சயமாக எண்ண வேண்டாம் அவர்களுக்கு தண்டனையை தாமதப்படுத்துவதெல்லாம் கண்கள் விரைத்து பார்த்துக் கொண்டே இருக்கும் அந்த மரபை நாளுக்காகத்தார் அந்நாளில் தங்களுடைய சிறங்களை எப்பக்கமும் பாராமல் நிமிர்த்தியவர்களாகவும் விரைந்து ஓடுபவர்களாகவும் அவர்கள் இருப்பார்கள் நிலை குத்திய அவர்களின் பார்வை அவர்கள் பக்கம் திரும்பாது இன்னும் அவர்களுடைய இருதயங்கள் திடுக்கம் கொண்டு சூன்யமாக இருக்கும் எனவே தரும் அந்த நாள் பருவதைப் பற்றி நபியே நீர் மக்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வீராக அப்போது அநியாயம் செய்தவர்கள் எங்கள் இறைவனே எங்களுக்கு சற்றே அவகாசம் கொடுப்பாயாக உன்னுடைய அழைப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறோம் உன்னுடைய தூதர்களையும் பின்பற்றுகிறோம் என்று சொல்லுவார்கள் அதற்கு இறைவன் உங்களுக்கு முடிவே இல்லை என்று இதற்கு முன்னர் நீங்கள் சத்தியம் செய்து கொண்டிருக்கவில்லையா என்றும் அன்றியும் நமக்கு தாமே தீங்கிழைத்துக் கொண்டார்களே அவர்கள் வாழ்விடங்களில் நீங்களும் வசித்தீர்கள் அவர்களை நாம் என்ன செய்தோம் என்பதும் உங்களுக்கு தெளிவாக்கப்பட்டது இன்னும் நாம் உங்களுக்கு பல முன் உதாரணங்களையும் இருக்கிறோம் என்றும் இறைவன் கூறுவான் எனினும் அவர்கள் தங்கள் சூழ்ச்சிகளை செய்து கொண்டே இருந்தனர் அவர்களுடைய சூழ்ச்சிகள் மலைகளை பெயர்த்துவிடக்கூடியவையாக இருந்த போதிலும் அவர்களின் சூழ்ச்சிக்கு உரிய தண்டனை அல்லாஹ்விடம் இருக்கிறது ஆகவே அல்லாஹ் தன் தூதர்களுக்கு அளித்த தன் வாக்குறுதியில் மாற செய்வான் என்று நபியை நீர் எண்ண வேண்டாம் நிச்சயமாக அல்லாஹ் யாவரையும் மிகைத்தவனாகவும் பழி வாங்குபவனாகவும் இருக்கின்றான் இந்த பூமி வேறொரு பூமியாகவும் வானங்களும் மாற்றப்பட்டு அவர்கள் வெளிப்பட்டு அடக்கி ஆள்பவனாகிய ஏகனான அல்லாஹுவின் முன் வெளியாகின்க்கும் அந்த நாள் அவர்கள் நினைவில் இருக்கட்டும் இன்னும் அந்நாளில் சங்கிலிகளால் பிணைக்கப்பட்டவர்களாக குற்றவாளிகளை நீர் காண்பீர் அவர்களுடைய ஆடைகள் தாரால் கீழ் எண்ணெயினால் ஆக இருக்கும் இன்னும் அவர்களுடைய முகங்களை நெருப்பு மூடியிருக்கும் ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் அது சம்பாதித்ததற்கான கூலி கொடுப்பதற்காகவே அவர்களை அல்லாஹ் இவ்வாறு செய்வான் நிச்சயமாக அல்லாஹ் கேள்விகளுக்கு கேட்பதில் மிகவும் தீவிரமானவன் மக்கள் இதை கொண்டு எச்சரிக்கப்படுவதற்காகவும் நிச்சயமாக வணக்கத்திற்கு உரியவன் ஒரே நாயன் ஆகிய அல்லாஹான் என்பதை அவர்கள் அறிந்து கொள்வதற்காகவும் அறிவுடையோர் உபதேசமும் நல்லுணர்வும் பெறுவதற்காகவும் இறைவன் எய்துவிக்கும் நல்லறிவிப்பாகும்